அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சூப்பரான அப்டேட்டு யாருக்கிட்ட இருந்துன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட எல்பி கிட்டேருந்து நம்ம எதிர்பார்த்தோம். அந்த ஃபோட்டோஸ் தான் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்ம ஹாப்பி, அவ்வளோ அழகுங்க. எப்போவுமே வந்து அவங்க சாரீ ஏதாவது இப்போ போட்டாங்க அப்படின்னா அழகான ஒரு அப்டேட்டாக கொடுப்பாங்க. இந்த அப்டேட்டு அது மாதிரி தான். மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த சாரீ அவங்க போட்டிருக்காங்க. இப்போ தொடர்ந்து அவங்க சாரீ தான் போடுறாங்க இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஃபோட்டோகிராஃபர் வேணும்னு வேறு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. இப்போ கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, ஏதாவது ஒன்று நிறைய சம்பவத்தை பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்களுக்காக நம்ம பதிவு பண்ணிவிட்டு, சூப்பரான அப்டேட்டு நல்லா இருக்குது, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ சூப்பர் வீடியோ இருக்குங்க. அந்த வீடியோவோட தான் உங்களை நான் சந்திக்கணும்னு இருந்தேன். ஃபஸ்ட்டு இதை பார்த்தேன். சரி, லட்சுமி பிரியாவோட அப்டேட் நம்ம வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? சூப்பருங்க.